Praise the Lord. Christmas season வந்தாவே கிறிஸ்மஸ் ஸ்டாரும் நினைவுக்கு வந்துருங்க. எப்படிப்பட்ட டிசைன் நம்ம போடலாம் அப்படின்றது நம்ம சின்ன பிள்ளைங்கள்லேருந்து நம்மளுக்கு ஆர்வமாக இருக்கும். ஆனால் ஒரு கூட்டத்தார் இந்த கிறிஸ்மஸ் ஸ்டாரை கட்டலாமா, மற்றவங்க வேதத்தில் இருக்குது அதனால நாங்கள் போடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கிறிஸ்மஸ் ஸ்டார் கட்டலாமா வேணாமா அப்படின்றது தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது என்னோட தனிப்பட்ட கருத்து தான். ஸோ கிறிஸ்மஸ் ஸ்டாரை பற்றி போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். கிறிஸ்மஸ் ஸ்டாரோட புரிதல் அதில் கிடைக்குங்க. அதில் கிறிஸ்மஸ் ஸ்டாருன்றது ஒன்று இல்லை ரெண்டுன்னு நான் சொல்லியிருப்பேன். அது ஒன்று நம்ம, இன்னொன்று ஏசப்பான்னு சொல்லியிருப்போம். இந்த கிறிஸ்மஸ் ஸ்டார் நீங்கள் வீட்டில் கட்டுறீங்க அப்படின்னா இது கிறிஸ்தவங்க வீடு அப்படின்னு மற்றவர்கள் சொல்லுவாங்க. கிறிஸ்தவர் அப்படின்னாவே கிறிஸ்துவும் அவரும், அதாவது ரெண்டும் ஒன்றா சேர்றது தாங்க. ஸோ இந்த அடையாளம் மற்றவர்களுக்கு தெரிகிறதுக்காக உங்கள் வீட்டில் நீங்கள் கிறிஸ்மஸ் ஸ்டார் கட்டுறீங்க. என்னோட கருத்து என்னன்னா, இந்த டிசம்பர் மாதம் மட்டும் நீங்கள் இல்லாமல் எல்லா நாட்களுமே இந்த கிறிஸ்மஸ் ஸ்டாரை கட்டி விடுங்க. நீங்கள் கிறிஸ்தவர்கள் என்று எல்லா நாட்களிலுமே மற்றவர்கள் அறிந்து கொள்ளட்டும். இது கட்டினாதான் இது கிறிஸ்தவமா அப்படின்னா அப்படி இல்லை. நம்ம வாழ்ந்து காட்டுறதன் மூலமாக நம்ம வெளிப்படுவோம். ஆனால் வீட்டிற்கு ஒரு அடையாளம், இது கிறிஸ்தவ வீடு அப்படின்னு சொல்றதற்கு சில பேர் சிலுவை போடுவாங்க, சில பேர் வசனம் போடுவாங்க. அதற்கு ஒரு அடையாளமாக இந்த ஸ்டார் கட்டலாமே தவிர இதை விக்கிரகமா வழிபடக்கூடாது, இதுதான் முக்கியம் அப்படின்றதும் செய்ய வேணாம். ஆனா மற்றவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக, மற்றவர்களுக்கு நீங்கள் கிறிஸ்தவர்கள் என்று அடையாளப்படுத்துறதுக்கு இந்த காரியத்தை நீங்க செய்யலாம். என்னோட சஜஷன், டிசம்பர் மந்த் மட்டும் நீங்க கிறிஸ்தவர்கள் இல்லை, எல்லா நாட்களும் நீங்க கிறிஸ்தவர்கள் தான். அதனால எல்லா நாட்கள்லையும் இந்த ஸ்டாரை கட்டணும்னா கட்டுங்க. இது கட்டக்கூடாது அப்படின்றத நான் சொல்லலை, கட்டுனா எல்லா நாட்களுமே கட்டுங்க. ஸோ கிறிஸ்மஸ் ஸ்டார் நம்மளை கிறிஸ்தவர் என்று அடையாளப்படுத்துறதுக்கு ஒரு காரியமாக இருக்கட்டும் நான் சொல்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Jesus loves you.